ஹலோ ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மலேசியாவிலேருந்து வந்த பிறகு இன்றைக்கி தான் ஊர் சுற்ற கிளம்பியிருக்கு. எங்கள் சித்தி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நானும் பையனும் பைக்கில் தான் நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பைக்கில் இப்போ தான் கிளம்பியிருக்கோம். அம்மா மட்டும், அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்க. நாங்கள் எங்கள் அம்மாவுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு போகவே இல்லை. இப்போ முத முறையாக தான் எங்கள் சித்தி வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு போயிட்டுருக்கோம். நானும் பையனும் தான் பைக்கில் போயிட்டுருக்கோம். போகக்கூடிய வழியிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள். நல்லா இருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. போகக்கூடிய வழியில் பெட்ரோல் போடணும் அப்படின்னு சொன்னான். சரி அப்போ வா பெட்ரோல் போடலாம்னு பெரிய மதிப்பில் உள்ளே கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனால் பேலன்ஸ் கிடையாது ஃபோனில். திருப்பி அவன்கிட்ட இருந்த பைசையை தான் போட்டு, அவன்கிட்டயும் அக்கௌண்ட்டில் 49 ரூபா தான் கிடந்து, அதை போட்டுட்டு நான் 1 ரூபா கையிலேருந்து கொடுத்தாச்சு. சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் சந்தவளை, இதுதான் சித்தி வீடு பார்த்துடுங்க. உள்ளே நான் சித்திகிட்ட இருந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தேன். பையன் இந்த வீடியோ எடுத்தான். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.